எதுக்கு அம்மாகிட்ட இருந்து தூர தூரமாக போகிற? என்ன கோவமா அம்மாக்கிட்ட இருந்து? ஆ panda அப்படியே போகிற, கூப்பிட கூப்பிட போகிற. தூக்கம் வருதுன்னு தெரிஞ்சது, அதனால தான் கூப்பிட்டேன் நான். சரி வெளியில் நின்றுட்டு இருக்காத, உள்ளே வா அப்படின்னு. என்ன கோவச்சிட்டு நிற்கிற மாரி நிற்கிற? என்னத்து கோவம்? ஆ என்னத்து கோவம் என் மேலே? ஆ? மேலே வான்னு என்னை கூப்பிட்டேன், நான் போகல. சரி வேலை இருக்குது அப்புறமா போகலான்னு. இப்போ தூக்கம் வந்துருச்சுன்னா தூங்க வேண்டியது தானே? அதுக்கே என்கிட்ட அப்படி கூப்பிட கூப்பிட அப்படி நின்றுக்கிட்டே இருக்கிற, வரமாட்டேங்கிற, கோவத்தை பட்டுக்கிட்டு இருக்கிற. ஆ எது இப்படி கோவப்படுற? சரி தூங்கு. ஆ கோவப்படாத மாட்டேன். இப்படி ஓடி ஓடி போகிறேன். உனக்கு அப்படியே பிடிச்சி உட்கார வச்சிருக்கிறேன் நான் உன்னை. கண்ணில் தூக்கம் அப்படி சொக்குது.